ஹலோ கைஸ், தமிழக மின்சாரத்துறையிலிருந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்த கள உதவியாளர் பணிக்குண்டான தேர்வுக்கு சரியாக இன்னும் எத்தனை நாட்கள் இருக்குது? ஸோ தேர்வில் கேட்கப்படும் முக்கியமான பாடங்கள். ஸோ மொத்தமாக பேப்பர் டூக்கு டென் யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன்க்கு general Tamil, general knowledge, aptitude. So அதில் எது ரொம்ப ரொம்ப முக்கியமான யூனிட், எந்த யூனிட் படித்தோம் அப்படின்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், அது மட்டும் இல்லாமல் எப்படி ஈஸியாக வந்து எக்ஸாம் வந்து கிராக் பண்ண முடியும் அப்படின்றதையுமே வந்து பார்க்கலாம். ஸோ தேர்வில் எவ்வளோ மதிப்பெண் எடுத்தால் பாஸ் பண்ணணும். இப்போ பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு ரெண்டு எக்ஸாம் நடக்குது. இந்த ரெண்டு மார்க்கையும் டோட்டல் பண்ணி நமக்கு வந்து மார்க் கால்குலேட் பண்ணுவாங்களா, அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல எக்ஸாமுக்கு சரியாக இன்னும் எவ்வளோ நாட்கள் இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். கரெக்டாக இன்னும் எக்ஸாமுக்கு முப்பது நாட்கள் தான் டைம் இருக்குது. ஒரு மாதம் மட்டும்தான் நமக்கு இன்னும் எக்ஸாமுக்கு டைம் இருக்குது. So paper one paper two ரெண்டுமே ஒரே நாளில் தான் வந்து நடக்க போகுது. அப்படின்றப்போ கரெக்டாக நமக்கு இன்னும் ஒரு மாதம் மட்டும்தான் இருக்குது. ரெண்டு எக்ஸாமுக்குமே சேர்த்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா பேப்பர் ஒன்றுக்கு பதினஞ்சு நாட்கள் நம்ம படிக்கலாம், பேப்பர் டூக்கு பதினஞ்சு நாட்கள் வந்து படிக்கலாம். ஒட்டு மொத்தமாக முப்பது நாட்கள் தான் நமக்கு படிக்கிறதுக்கு உண்டான டைம் இருக்குது. ஸோ இந்த பேப்பர் ஒன்க்கு உண்டான சிலபஸ்ன்றது என்னென்னு பார்த்தோம்னா general Tamil, general knowledge, aptitude. இது வந்து கம்ப்ளீட்லி குரூப் ஃபோரோட சிலபஸ் தான். குரூப் ஃபோர் சிலபஸ் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கனாலே வந்து தெரியும். குரூப் ஃபோர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு பேப்பர் ஒன் எக்ஸாம் ரொம்ப கஷ்டமாலாம் வந்து தெரியாது, நார்மலாக தான் இருக்கும். ஸோ பேப்பர் டூ வந்து சப்ஜெக்ட் பேப்பர். இந்த சப்ஜெக்ட் பேப்பரில் வந்து டோட்டலாக டென் யூனிட்ஸ் இருக்குது. ஸோ அந்த டென் யூனிட்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா two hundred questions three hundred மார்க்ஸ்க்கு வந்து கேட்பாங்க. ஸோ இப்போ இந்த பேப்பர் ஒன் எக்ஸாம் பேப்பர் டூன்னு சொல்லிட்டு ரெண்டு எக்ஸாம் நடக்குது இல்லையா? இந்த பேப்பர் ஒன்னில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் மார்க்கும், பேப்பர் டூக்கு த்ரீ ஹண்ட்ரட் மார்க், ஒட்டு மொத்தமாக சிக்ஸ் ஹண்ட்ரட் மார்க்குக்கு எக்ஸாம் நடக்கும். அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் மார்க்கில் நடக்கக்கூடிய எக்ஸாமில் சிக்ஸ் ஹண்ட்ரட் மார்க்கையுமே உங்களுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஜென்ரல் தமிழை வந்து இதில் கணக்கில் சேர்க்கவே மாட்டாங்க. ஜஸ்ட் ஜென்ரல் தமிழ் வந்து நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும் போதும். ஓவரால் மார்க்கில் வந்து ஜென்ரல் தமிழ் வந்து ஆட் ஆகாது. ஓவரால் மார்க்குன்னு நம்ம பார்த்தோம்னா வெறும் ஃபோர் ஃபிஃப்டி மார்க்கு தான் இதற்குண்டான கணக்கு. இந்த ஃபோர் ஃபிஃப்டி மார்க்கில் வந்து என்ன கவர் ஆகும் அப்படின்னா பேப்பர் டூவில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் பேப்பர்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் மார்க் வருதா, பேப்பர் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பி ஜென்ரல் the general நாலேஜும் ஆப்டிடியூடும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு ஒன் ஃபிஃப்டி மார்க். ஓவராலாக அந்த ஃபோர் ஃபிஃப்டி மார்க் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் மார்க்கில் வந்து ஆட் ஆகும். அந்த பேப்பர் ஒன்னில் இருக்கக்கூடிய ஜென்ரல் தமிழ் வந்து ஓவரால் ஆட் ஆகாது. ஜஸ்ட் நீங்கள் அதில் வந்து தமிழ் ஜஸ்ட் பாஸ் பண்ணால் மட்டும் போதும், அது இதோட வந்து கணக்கில் சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ அந்த பேப்பர் டூ வந்து Electrician அண்ட் Wireman ரெண்டு பேர்த்துக்குமே சேம் சிலபஸ் தான். சிலபஸில் எந்த ஒரு சேஞ்சஸுமே வந்து கிடையாது. எக்ஸாமினேஷன் பொறுத்தளவு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான். ரெண்டுமே பேப்பர் ஒன்றும் கம்ப்யூட்டர் பேஸ்டு தான், பேப்பர் டூவுமே கம்ப்யூட்டர் பேஸ்டில் தான் நடக்கும். ஸோ அதில் ரொம்ப முக்கியமான யூனிட் அப்படின்னு பார்த்தோம்னா unit seven, unit nine, unit ten. இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான யூனிட் இந்த மூணு யூனிட் தான். So unit seven transmission and டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து thirty questions வந்து கேட்பாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் இந்த ஒரு யூனிட்ல இருந்து மட்டுமே கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. இருக்கிறதுலே அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்கக்கூடிய யூனிட்னா டிரான்ஸ்மிஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் மட்டும்தான். நீங்கள் இந்த ஒரு யூனிட் படிக்கிறது மூலியமாகவே அசால்ட்டாக முப்பது கொஸ்டின் நீங்கள் வந்து அடிக்க முடியும். Next unit nine control panels and wiring system, இதிலிருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. இது வந்து தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ்க்கு வந்து நடக்கும். Unit ten underground U G cables conductor இன்சுலேட்டர்ஸ்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், இதுக்குமே தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் மார்க்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டிருப்பாங்க. ஓவராலாக யூனிட் செவன், நைன், டென் இந்த மூணு யூனிட்டை மட்டும் நீங்கள் படிக்கிறது மூலியமாகவே எயிட்டி கொஸ்டின்ஸ் ஈஸியாக வந்து அடிக்க முடியும். டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் அந்த மூணு யூனிட்டை படித்தாலே நீங்கள் எயிட்டி கொஸ்டின்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. பேலன்ஸ் ஒன் டுவெண்ட்டி கொஸ்டினுக்கு தான் நீங்கள் வந்து மற்ற யூனிட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க. அப்படின்றப்போ த்ரீ ஹண்ட்ரட் மார்க்குக்கு ஒன் டுவெண்ட்டி மார்க் இந்த மூணு யூனிட்ல இருந்து மட்டுமே நமக்கு வந்து கிடச்சிருது. அதுக்கப்புறமா ஓரளவு முக்கியமான யூனிட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா unit two, unit four, unit five, unit six. So unit டூவில் இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ஆஃப் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கொஸ்டின்ஸும், டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸும், measuring instruments illumination and lighting சிஸ்டம்லேருந்து twenty கொஸ்டின்ஸும், power ஜென்ரேஷன்லேருந்து twenty கொஸ்டின்ஸும், ஓவராலாக ஈச் யூனிட்க்குமே தேர்ட்டி தேர்ட்டி மார்க்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. இதில் இருந்தும் ஒரு எயிட்டி கொஸ்டின்ஸ். ஸோ இந்த eighty questions one twenty mark. ஓவராலாக இந்த ரெண்டு யூ இந்த மொத்தமாக இந்த ஏழு யூனிட் படிக்கிறது மூலிமா நீங்கள் வந்து டூ ஃபார்ட்டி மார்க்ஸ்க்கு வந்து ஸ்கோர் பண்ண போகிறீங்க. ஸோ பேலன்ஸ் ரெண்டு யூனிட் ரொம்ப இம்பார்ட்டண்டான யூனிட்லாம் வந்து கிடையாது, அது நார்மலான யூனிட் தான். அதனால் ஃபஸ்ட்டு இந்த யூனிட்ஸ் எல்லாம் கவர் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அந்த யூனிட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Unit seven, unit nine, unit ten இது மூணையும் முடிச்சிருங்க. முடிச்சதுக்கப்புறமா unit two, unit four, unit five, unit six இந்த யூனிட்டை கவர் பண்ணிடுங்க. இதை கவர் பண்ணக்கப்புறமா யூனிட் ஒன்று, யூனிட் த்ரீ எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து பார்த்துக்கலாம் இதை முடிச்சதுக்கப்புறமா. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான யூனிட் என்னென்ன அப்படின்றத வந்து பார்த்துருந்தோம். அண்ட் ஈச் யூனிட்ல இருந்தும் ஒரு ஒரு யூனிட்லேருந்தும் எத்தனை கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருப்பாங்க, ஒரு ஒரு யூனிட்க்கும் எவ்வளோ மார்க்ஸ் வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸுமே இதில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது எல்லா யூனிட்லையுமே கவர் பண்ணுற மாதிரி நம்ம வந்து புக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம் பேப்பர் டூக்கு. ஸோ இந்த புக்கை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை field Assistant புக்குன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போட்டுவிடுங்க. நான் பேமெண்ட் பண்ணுற டீட்டெயில்ஸாக உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்றேன். ஸோ நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா book within one or two டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவோம். ஸோ இது இப்போ தீபாவளி ஆஃபராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக்கோடைய ரேட்டு வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். கொரியர் சார்ஜஸ்லாம் எதுவுமே வந்து கிடையாது, கொரியருமே ஃப்ரீயாக தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நைன் ஃபிஃப்டி மட்டும் பே பண்ணிட்டு புக்கை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் புக்கு வாங்குறதுனால உங்களுக்கு பேப்பர் ஒன்க்கு உண்டான மெட்டீரியல்ஸுமே பிடிஎஃப் ஃபார்மெட்டில் ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவோம். பேப்பர் ஒன்னில் இருக்கக்கூடிய ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் நாலேஜ், ஆப்டிடியூடுமே பிடிஎஃப் ஃபார்மெட்டில் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். ஸோ நீங்கள் புக்கை ஓப்பன் பண்ண உடனே புக்குக்குள்ளேயே ஒரு கியூஆர் கோடு இருக்கும், ஸ்கேனர் இருக்கும். அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ண உடனே உங்களுக்கு பேப்பர் ஒன்க்கு உண்டான பிடிஎஃப் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மொபைல்லேயே வந்து டவுன்லோட் ஆயிரும். பேப்பர் டூக்கு வந்து புக்கு வந்துடும். பேப்பர் ஒனுக்கு புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய கியூஆரை மட்டும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கனாலே போதும். ஸோ நீங்கள் புக்கை ஆர்டர் பண்ணணும்னா இமீடியட்டாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை field Assistant புக்குன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. ஸோ நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பை.